இடது கையால் சாப்பிடக்கூடாது என்பது. அதற்கான சில பிரமாண வச்சனங்களை பார்க்க போகிறோம். நாம் ஸ்மிருதிகளுக்குள்ளே பிரதானமாக சொல்லுகிற மனு ஸ்மிருதி இருக்கிறதே, அந்த மனுவே கூட அதை பற்றி பேசியிருக்கிறார். வாமஹஸ்தேன யோ புங்க்தே யோப பிபதி வா த்விஜஹ சுராபானேன தத்துல்யம் இத்யேவம் மனுரப்ரவீத். வாமஹஸ்தேன இடது கையினாலே எவன் புங்க்தே சாப்பிடுகிறானோ, அது தவிர இன்னொன்று யஹ அபஹ் பிபதி வா தீர்த்தம் சாப்பிடுகிறானோ அந்த த்விஜனானவன் அவன் பண்ணுகிற காரியம் சுராபானத்துக்கு சமமாக ஆகிவிடுகிறது என்று சற்று அதியாகவே மிகைப்படுத்தியே பேசுகிறார். இப்படியெல்லாம் சாப்பிட்டால் அது சுரா என்கிற நிஷித்த பதார்த்தத்தை குடித்ததற்கு சமமாக ஆகும் என்று இப்படி மனு சொல்கிறார் என்று வேறு யாரோ எழுதி வைத்திருக்கிறார்கள். இதுல என்ன சொல்லியிருக்கிறார்? இடது கையாலே சாப்பிடுவதும் இடது கையாலே தீர்த்தம் அருந்துவதும் கூடாது என்று. இதிலே ஒரு குறிப்பு பார்க்க வேண்டும். அவர் இடது கையாலே தீர்த்தம் அருந்துவது என்று எதை சொல்லுகிறார் என்றால், நாம் ஆசமனமெல்லாம் பண்ணும்பொழுது வலது கையாலே நேரடியாக தீர்த்தத்தை எடுத்து வாயிலே உறிஞ்சுகிறோம். அதை இடது கையாலே பண்ணக்கூடாது. இடது கையிலே தீர்த்தத்தை எடுத்து நேராக வாயிலே எடுத்து பருகக்கூடாது என்று. மற்றபடி சில சமயங்களில் நாம் இடது கையிலே ஒரு பாத்திரத்தை வைத்து அந்த பாத்திரத்துக்குள்ளே தீர்த்தத்தை வைத்து சாப்பிடுகிறோமே, அதை பற்றி இங்கே பேசவில்லை. இடது கையாலே தீர்த்தத்தை குடித்து விடாதே என்று சொல்பவருக்கு என்ன கருத்து என்றால், இடது கையிலேயே உள்ளங்கையிலேயே தீர்த்தத்தை வைத்துக் கொண்டு வாயிலே பருகி விடாதே என்று. ஆத்ரேய ஸ்மிருதியிலேயும் ஒரு வச்சனத்தை நாம் இப்பொழுது பார்க்க போகிறோம். நபிபேத் நச்ச புஞ்சீத த்விஜ சவ்யேன பாணினா என்று. இதே கருத்துதான். நபிபேத்து குடிக்க கூடாது, நச்ச புஞ்சீத சாப்பிடவும் கூடாது. அப்படி என்றால் ஒன்னு அன்னத்தையும் ஒன்னு தீர்த்தத்தையும் சொல்கிறது என்று புரிகிறது. த்விஜகா இருபிறப்பாளனாக இருக்கிறவன், இந்த கட்டுப்பாடுகள் எல்லாம் த்விஜர்களுக்கு மட்டும்தான். சவ்யேன பாணினா, சவ்யம் என்றாலும் வாமம் என்றாலும் ஒரே அர்த்தம் தான் இடது கைக்கு. சவ்யபாணி இடது கையினாலே குடிக்கக்கூடாது. த்விஜன் அதாவது இருபிறப்பாளன், அதாவது உபநயனமானவன், இடது கையாலே குடிக்கவும் கூடாது சாப்பிடவும் கூடாது. பெண்களுக்கு வரும்பொழுது உபநயன ஸ்தானத்திலே விவாகம் என்கிற சம்ஸ்காரம், அந்த சம்ஸ்காரம் நடந்துவிட்ட பிறகு இந்த நியமங்கள் எல்லாம் ஆரம்பித்துவிடும்.
இன்னொரு வச்சனம், இது ஹாரீத ஸ்மிருதியிலே இருப்பது. உத்ருத்ய வாமஹஸ்தேன தோயம் வக்தரேண யః பிபேத் சசுராம் வஹி பிபேத் வ்யக்தாம் சத்யః பததி ரௌரவே. உத்ருத்ய தூக்கி, மேலே தூக்கி, வாமஹஸ்தேன தோயம் தன்னுடைய இடது கையாலே ஜலத்தை எடுத்து அதை மேலே தூக்கி வக்ரேன வாய் வரையில் கொண்டு போய் யஹ பிபேது எவன் குடிக்கிறானோ. இதிலே ஸ்பஷ்டமாகவே சொல்லி இருக்கிறார். இடது கையிலே ஒரு பாத்திரத்தில் இருக்கிறது தீர்த்தத்தை பற்றி இங்கே பேசவில்லை. இடது கையிலே தீர்த்தத்தை வைத்துக் கொண்டு அந்த கையையே தூக்கி வக்ரேன வாய் வரைக்கும் கொண்டு போய் எவன் அதை சாப்பிடுகிறானோ அவன் சுராம்பை பிபேத், அவன் சுராபானத்துக்கு சமமான பெரிய தப்பு காரியத்தை பண்ணுகிறான். கொஞ்சம் அதிகமாகத்தான் சொல்லி இருக்கிறார், சத்ய பததி ரௌரவே என்று. நரகங்களிலே எத்தனையோ வகைகள் இருக்கின்றன, எத்தனையோ நரகங்கள் இருக்கின்றன, அவர்களுக்கு பெயர்கள் கூட இருக்கின்றன. அவற்றுக்கு ரௌரவம் என்பது ஒரு நரகம், அது குரூரமான நரகம், உக்ரமான நரகம். அந்த நரகத்திலே, ரௌரவ நரகத்திலே போய் விழுவான் இவன் இந்த தப்பு காரியத்தை தெரிந்து பண்ணினான்.